மன்மதன் சிவனால் எரிந்த இடத்தின் பெருமையைப் பகரும் விசுவாமித்திரர்.
வணக்கம் நண்பர்களே. ராமபிரான் விசுவாமித்திர முனிவரோடு பயணிக்கும் பொழுது வேள்வி புகையும் வனப்பும் நிறைந்த ஒரு சோலையை பார்க்கிறார் அல்லவா? இது என்ன இடம் சுவாமி என்று மிகுந்த பணிவோடு முனிவரிடம் கேட்டார். ராமரின் அந்த கேள்விக்கு இப்போ நம்ம பார்க்க போற இந்த அற்புதமான பாடல்ல விசுவாமித்திரர் எப்படி பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம்.
திங்கள் மேவும் சடைத்தேவன்மேல் மாரவேள் இங்கு நின்று எய்யவும் எரிதரும் நுதல் விழிப்பொங்கு கோபம் சுட பூளைவீ அன்ன தன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான்.
விசுவாமித்திரர் ராமனோட கையை பிடிச்சுக்கிட்டு அந்த சோலையின் மகத்துவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். உன்னிப்பா கவனிங்க. திங்கள் மேவும் சடைத்தேவன் மேல் அப்படின்னா என்ன தெரியுமா? தன்னோட செஞ்சடையில குளிர்ச்சி பொருந்திய சந்திரனை தாங்கிக்கிட்டு இருக்கிற சிவபெருமானைத்தான் கம்பர் இங்கே சடைத்தேவன்னு சொல்றார். ஆம், அந்த ஈசனின் நெற்றிக் கண்ணுக்கு முன்னாடி மாரவேள் இங்கு நின்று எய்யவும். யார் இந்த மாரவேள்? உலகத்தை ஆட்டி படைக்கும் ஆசைக்கு அதிபதியான மன்மதன், ரதி தேவியோட கணவன். அந்த காமன் தன்னோட மலர்கணைகளை உலக நன்மைக்காக சிவபெருமானோட தவத்தை கலைக்க இங்கிருந்துதான் தொடுத்து எய்தானாம். இந்த கதைக்கு ஒரு அழகான பின்னணி இருக்கு. தாரகாசுரன் என்ற அசுரன் தேவர்களை வென்று சுவர்க்கத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அவனை வெல்ல சிவபெருமானின் மகனான கார்த்திகேயனால் தான் முடியும் என்று தேவர்கள் அறிந்தனர். அதற்கு முதலில் கார்த்திகேயன் பிறக்கணுமே. ஆனால் சிவபெருமான் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரை தவத்திலிருந்து எழுப்பி பார்வதி தேவியோடு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தேவர்கள் முடிவு செய்தனர். இந்த பெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான் மன்மதன். உலக நன்மைக்காக தேவர்களின் வேண்டுகோளின்படி சிவபெருமானின் தவத்தை கலைக்க தன்னோட மலர்கணைகளை இங்கிருந்துதான் தொடுத்து எய்தானாம். சரி, இப்போ அடுத்த வரிக்கு போவோம். எரிதரும் நுதல் விழி பொங்கு கோபம் சுட. அடடா, யோசிச்சு பாருங்க. தன்னோட தவத்தை கலைக்க வந்த மன்மதன் மேல் சிவபெருமானுக்கு ஒரு கோபம் பொங்குது. அந்த கோபம் எங்கே இருந்து கிளம்புச்சு தெரியுமா? அவருடைய நெற்றிக் கண்ணிலே இருந்து நெருப்பு ஜுவாலை போல கிளம்புச்சு. அந்த ஜுவாலை கோபத்தின் உச்சம். அது அப்படியே கொழுந்துவிட்டு எரிஞ்சு பூளைவி அன்ன தன் அங்கம் வெந்து. இங்கதான் கம்பர் தன்னோட அற்புத உவமையை பயன்படுத்துறாரு. பூளை பூ அப்படின்னு ஒரு பூ உண்டுங்க. காற்றுல லேசா பறந்து கண்ணுக்கு தெரியாம காணாம போயிடும்.
அதுபோல அவ்வளவு லேசாக அந்த மன்மதனோட மொத்த உடம்பும் அப்படியே வெந்து எரிஞ்சு சாம்பலாகி போச்சாம். ஒரு நொடி பொழுதுல அவன் காணாம போயிட்டான். அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். அனங்கன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கம் இல்லாதவன், உடம்பே இல்லாதவன். அந்த நாள்ல இருந்துதான் உலகத்துல ஆசையை தூண்டும் அந்த மன்மதன் உடலற்ற ஒரு சக்தியா மாறினான். அவனுக்கு உடல் இல்லை. அவன் எங்கேயோ இருந்து நம்ம மனசுல ஆசையை விதைக்கிறான். அந்த காமன் எரிஞ்ச இடம் இந்த சோலைதான் அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமனுக்கு சொல்றார். எத்தனை பெரிய ஒரு புராண கதை, எத்தனை அழகா 4 வரியில அழுத்தமா சொல்லியிருக்கார் நம்ம கம்பர். ஆக விஸ்வாமித்திரர் ராமனை அந்த சோலையின் புனித தன்மையையும் மன்மதன் அழிந்த கதையையும் சொல்லி மெய்ச்சிலிருக்க வைக்கிறார். சரி, இந்த புராண நிகழ்வு நடந்த இந்த இடத்துக்கு, மன்மதன் எரிஞ்ச இந்த இடத்துக்கு என்ன பேரு அப்படின்னு அடுத்த பாடல்ல விஸ்வாமித்திரர் விளக்குறார். அதை கேட்கறதுக்கு நாம தயாராகலாம்.